அந்த பாட்டி கறி குழம்பு வச்ச அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாரும் வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்படி ஒரு டெஸ்ட் வெளியூர்ல இருந்து யாராவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தா கூட அந்த பாட்டிய பத்தி விசாரிச்சு கறி வாங்கிட்டு போய் பாட்டி கையால சமைச்சு சாப்பிட்டு போவாங்க. அந்த பாட்டிக்கு ஒரே பெருமை. எல்லாரும் கேட்பாங்க, எப்படி இவ்ளோ ருசியா குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னு. அது என்னோட கைப்பக்குவம் அப்படின்னு பாட்டி சொல்லுவாங்க. அப்போ வெளியூரிலிருந்து ஒருத்தர் வருகிறார். அவர் சொல்றாரு, பாட்டி நீங்க டவுனுக்கு வாங்க, இந்த மாதிரி கறி குழம்பு டவுன்ல எங்கேயுமே கிடைக்கல. நீங்க ஆட்டுக்கறி குழம்பு வச்சு கொடுங்க, அதை நாலு பேர் சாப்பிட்டும், நல்லா இருந்தா நம்ம ஒரு கடை வைப்போம். நீ சொல்றது சரிதான்ப்பா, ஆனா என்னால இப்ப வேலை பார்க்க முடியாது. நீங்க வெளியூர்ல இருந்து வர்றவங்க நாலு பேர் அஞ்சு பேருக்கு வேணும்னா நான் சமைச்சு கொடுப்பேன். ஆனா நீ சொல்றது நாலு பேருக்கு சமைச்சு கொடுப்போம், அது நல்லா இருந்தா பெரிய ஹோட்டல் வைப்பான்னு சொல்ற. அந்த அளவுக்கு எல்லாம் என்னோட உடம்புல தெம்பு இல்ல அப்படின்னு சொல்றாங்க அந்த அழகம்மா பாட்டி. அதுக்கு அந்த வெளியூர்ல இருந்து வந்தவர் சொல்றாரு, அவர் பேரு கண்ணன், நீங்க வாங்க பக்குவத்தை மட்டும் சொல்லுங்க, நாங்க மத்ததை பாத்துக்கிறோம். நீங்க டெய்லி வைக்கிறது நானும் ஏன் என் மனைவியும் பார்த்தால் நாங்க பழகிக்கொள்வோம். இந்த டெஸ்ட் இந்த கிராமத்தோடு முடிஞ்சு போயிடக்கூடாது. நீங்க வெளியூருக்கு வந்து சமைச்சு கொடுங்க. உங்க சமையல் டெஸ்ட் இந்த ஊரோட முடிஞ்சு போயிடக்கூடாது, வாங்க அப்படின்னு வற்புறுத்தி கூப்பிட சரின்னு பாட்டியும் வெளியூருக்கு கிளம்பிட்டாங்க. அங்க போய் ஒரு சின்ன வீடு எடுத்து தங்க வைத்து விடுகிறார் கண்ணன். அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு பாட்டியின் ஆட்டுக்கறி குழம்பு அப்படின்னு பெரிய போர்டு வச்சு ஹோட்டல் ஆரம்பிச்சுடுறாங்க. பாட்டியும் கண்ணனோட மனைவிக்கு எப்படி கறி குழம்பு செய்வது என்று சொல்லி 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 கொடுக்கறாங்க. பாட்டி ஒரு இருபது பேர் சாப்பிடுற மாதிரி சாப்பாடு, கறி குழம்பு, கறி கோலா உருண்டை எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. ஆறு மணி போல ரெண்டு பேர் வந்து சாப்பிட வராங்க. சாப்பாடு இருக்கா அப்படின்னு சந்தேகமா கேட்டுட்டே வர்றாங்க. பாட்டி அவங்களை அன்பு உபசரிச்சு சாப்பாடு இருக்குமா, வாங்க உள்ள வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி பாசமா பரிமாறுறாங்க. கறி அள்ளி வைக்கிறாங்க. குழம்பு ஊத்தி அவங்க பிசைஞ்சு சாப்பிடுறப்ப அவங்க முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். பாட்டி, இவ்வளவு ருசியான கறி குழம்பு நான் சாப்பிட்டதே இல்லை, இது யார் வச்சது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, இது என்னோட சமையல் தான், நான் தான் சமைச்சேன். நல்லா இருக்கா, நீங்க வயிறார சாப்பிட்டு போங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் அனுப்பி வைங்க, நாங்க இப்பதான் புதுசா இந்த இது ஹோட்டல் ஆரம்பித்து இருக்கோம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. பாட்டி, நான் நாளைக்கே என் குடும்பத்தோட இங்க வந்து சாப்பிட போறேன், அவங்களும் இந்த டெஸ்ட் அனுப்ப வைக்கட்டும், இப்படி ஒரு சமையல் எங்க குடும்பம் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷமா பணத்தை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சந்தோஷம். அப்போ கண்ணன் சொல்றார், பாட்டி நான் சொன்னேன்ல இந்த கறி குழம்பு ரொம்ப ஃபேமஸ் ஆக போகுது பாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பேர் வந்தாங்க, அப்புறம் மூணு பேர் வந்தாங்க. பாதி சாப்பாடும் நெஞ்சு போயிடுது, மிச்ச சாப்பாடு மட்டும்தான் இருந்துச்சு போகல. மறுநாள் முப்பது பேருக்கு சமைச்சாங்க, முப்பது சாப்பாடு தீர்ந்து போயிருது. அப்புறம் ரெண்டு பேரும் ஆள் சேர்க்கிறாங்க சமைக்கிறதுக்கு. மறுநாள் ஐம்பது பேருக்கு சமைக்கிறாங்க.
பாட்டு என் கறி குழம்பு அந்த தெரு மட்டும் இல்ல, அந்த ஊரு பூராம் பிரவுச்சு எல்லாரும் மனசார சாப்பிட்டு போறாங்க. அப்ப பாட்டி கண்ணனை பார்த்து சொல்றாங்க, அப்பா நல்ல வேளை நான் உன் கூட கிளம்பி வந்துட்டேன். என்னோட சமையலை எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இனிமே நல்லா இருப்பப்பா. இந்த ஹோட்டலில் கிடைக்கிற லாபத்துல சில ஏழைகளுக்கு நீ உதவி செய்யணும். அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லி பாட்டி பழையபடி கிராமத்துக்கு போயிடுறாங்க. ஆனா பாட்டியோட பேர்ல தான் பாட்டியின் ஆட்டுக்கறி குழம்பு அப்படின்னு போட்டு கடை வச்சு கண்ணன் நிறைய ஏழைகளுக்கு உதவி செஞ்சார்.